فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய jumma எனும் இறைவணக்கத்தை நிறைவு செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது பல்வேறு வகையான உபதேசங்களை, அறிவுரைகளை, வாழ்க்கைக்கு தேவையான பல வழிகாட்டுதல்களை பெறக்கூடிய நிலையில் மனிதன் இருந்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு துறைகளிலே யார் சிறந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் சென்று அதற்கான அறிவுரையும் மனிதன் பெற்றுக்கொள்கிறான். உதாரணமாக நம்ம கையில் ஒரு 30 லட்ச ரூபாய் பணம் இருக்குது, ஒரு வியாபாரம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம் என்று சொன்னால் அதற்கான ஆலோசனைகளை நாம் பெறக்கூடியதற்கான தகுதிகளை பார்ப்போம். ஒருத்தர் ஏற்கனவே அவங்க வாப்பாக்கார் கடை வச்சு கொடுத்து ஒரு 4 கடை இருந்தது, எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒரு ஓட்டாண்டியாக நிற்கிறாருனாக்கா அவர்கிட்ட போய் நம்ம ஆலோசனை கேட்கலாமா என்று நமக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு உருவாக்கின இந்த 30 லட்சம் முதலீட்டை ஒரு வியாபாரத்தில் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் யார் இதற்கு சரியான ஆள், யாரிடத்தில் கேட்பது, வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் யார், அவர்களை அணுகலாம் என்ற அந்த சிந்தனை நம்மை அறியாமலே நமக்குள்ளே வந்துவிடும். நம்ம பிள்ளைகளை ஒரு கல்லூரியில் சேர்க்க போகிறோம், ஒரு கல்வியை நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம் என்று சொன்னால் இதற்கு யாரிடத்தில் சென்று நாம் ஆலோசனை கேட்கலாம்? அவர் கல்வியாளரா, அவருக்கு அந்த படிப்பை பற்றி தெரியுமா, அவருடைய அனுபவம் என்ன என்பதையெல்லாம் அறிந்துதான் அவர்கிட்ட போய் நம்ம ஆலோசனை கேட்போம். இப்போ உலகத்தில் ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் ஒவ்வொரு தேவைகளுக்காகவும் சிலரிடம் போய் நாம் ஆலோசனை கேட்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே நம்மை படைத்திருக்கின்றான். இந்த உலகம் என்பது ஒரு நாள் அழிந்துவிடும், மீண்டும் நாம் எழுப்பப்பட இருக்கிறோம் என்ற அறிவை பெற்றிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இந்த உலக வாழ்க்கையுடைய யதார்த்தம் என்ன, இதை முதல்ல நம்ம புரியணுமா இல்லையா? இந்த உலகத்தில் வாழ்ந்து நம்ம மரணித்து விட்டோம் என்று சொன்னால் ஒரு நிஜமான ஒரு வாழ்க்கையை நாம் சந்திக்க இருக்கிறோம். எல்லாருக்குமே வாழ்க்கையுடைய முடிவு எது என்று கேட்கிற நேரத்தில் இஸ்லாமிய மார்க்கம் அதுதான் ஒரு உண்மையான வாழ்க்கையுடைய ஆரம்பம் என்று நமக்கு சொல்லித் தருகிறது.
நம்ம உலகத்தில் நல்ல படித்தவர், நல்ல அறிவுஜீவி, நல்ல வாழ்ந்தவர், இப்படியெல்லாம் உள்ளவங்க கிட்ட போய் வாழ்க்கையை பற்றி கேட்டாக்கா அவங்களால ஒழுங்காக சொல்லித்தர முடியுமா? உலக வாழ்க்கையை பற்றிய ஒழுங்கான பாடம் நடத்தக்கூடிய ஒருவரை இந்த உலகத்தில் நாம் தேடினாலும் நமக்கு கிடைக்காது. நம்மை படைத்து நம்மை பாதுகாத்து எல்லா மனிதர்களையும் ஒரு நாள் ஒன்று திரட்டக்கூடிய ரப்புல் ஆலமீன் வாழ்க்கையை பற்றி என்ன சொல்கின்றான் என்பதை நாம் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தரை தேடுறோம்ல, வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகிறான். ஏன்னா நம்ம பெரிய அறிவு ஜீவிகள் கிட்ட போனாலும் இதற்கான பதில் கிடைக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் நடந்ததை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கின்றான். வ காலு, அவர்கள் சொன்னார்கள், ஆயுத குன்னா, மீண்டும் நாங்கள் எழுப்பப்படுவோமா, இதாமன் வருஃபாத்தன், நாங்கள் எலும்புகளாக ஆகிவிட்டோம். எலும்புகளாக மட்டுமல்ல, இந்த எலும்புகள் எல்லாம் மக்கி போய்விட்ட நிலையில் மீண்டும் எங்களுக்கு உயிர்ப்பிக்கப்பட்டு புதிதாக நாங்கள் எழுப்பப்படுவோமா என்று மனிதர்கள் கேட்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லித் தருகிறார். அவங்ககிட்ட நீங்க சொல்லுங்க, நீ இந்த படைப்பு இல்லப்பா, நீ ஒரு பாறையாக மாறிவிடு, நீ ஒரு கடினமாக இரும்பாக கூட மாறிவிடு, மீண்டும் நாம் உம்மை உயிர்ப்பிப்போம் என்பதை அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள் நபியே என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு திருமறை குர்ஆனிலே ஒரு இடத்திலே நமக்கு சொல்லித் தருகின்றான். அயக்ஸபுல் இன்சான் அலன் நஜ்மை இல்லாமா, நாம் எலும்புகளாக ஆகிவிட்ட பிறகு நாமை யார் என்ன செய்ய முடியும் என்று மனிதன் நினைக்கிறான். மௌத்தா போயிட்டோம், கபருக்குழியில இறக்கிட்டாங்க, கொஞ்ச நாள் அந்த ஜனாசா உடல் இருக்கும், குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த உடல் மக்கி போய் அது எலும்புகளாக மாறிவிடும். நாம் எலும்புகளாக ஆகிவிட்ட நிலையில் நம்முடைய உடலே அங்கு இல்லையே, உடலே அழிந்து போய்விடுமே, நம்மை யார் என்ன செய்ய முடியும் என்று மனிதன் கேட்கின்றான். பலா, கிடையாது, காதிரீன அல்லா நுசவ்விய பனானா, மீண்டும் நாம் அவர்களை எழுப்புவோம் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். இப்படி சொல்லிட்டு கடந்துடாம அல்லாஹ் என்ன பண்றான்னா, எலும்புகள் ஆகி எல்லாமே போன ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது மீண்டும் நம்ம உங்களை எழுப்புவோம் என்பதை சொல்லும்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வார்த்தையை நமக்கு சேர்த்து சொல்கின்றான். எப்படி உங்களுடைய விரல் நுனிகளை நான் வித்தியாசமாக படைத்திருக்கிறேனோ அதுபோன்று உங்களை நான் எழுப்புவேன். ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான் இது. நம்ம உலகத்தில் இன்று 822 கோடி மக்கள் வசிப்பதாக ஒரு புள்ளி விவரம் சொல்கின்றது. 822 கோடி மக்களுக்கும் உள்ள வித்தியாசங்களை நாம் தேடி பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுடைய விரல் நுனியும் இன்னொரு மனிதனுக்கு வித்தியாசப்படுகிறது. என்னுடைய சுண்டு விரல் நுனி என்னுடைய மற்ற 9 விரலுக்கு வித்தியாசப்படுகிறது. நீங்கள் கரண்ட்டில் 8220 கோடி மாடல்கள் இந்த விரல் நுனிகளில் இருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இது என்ன ஒரு 80-100 மாடி கட்டடமா?
சுண்டு விரலே நம்ம என்ன சுண்ட விரல்னு ரொம்ப இதுவாக பேசுவோம். அதில் உள்ள ஒரு விரல் நுனி, இந்த விரல் நுனி மாடல்ல இன்று கரண்ட்டில் 8220 கோடி மாடல் இன்று இருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்தனாக்க அது பல கோடிகளை தாண்டும். இன்றிலிருந்து கியாம நாள் வரைக்கும் எடுத்தோம் என்று சொன்னால் லட்சோப லட்சோப கோடி மாடல்கள் உள்ளதாக இந்த விரல் நுனிகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்திருக்கிறான். என்ன எலும்பு ஆயிட்டதுக்கு அப்புறம் படைக்கிறது கஷ்டம்னு நினைக்கிறியா? இந்த விரல் நுனியை இவ்வளவு வித்தியாசமாக, இவ்வளவு நுணுக்கமாக இத்தனை லட்சம் கோடி மாடல்களை வைத்து படைத்த எனக்கு உன்னை மீண்டும் எழுப்புவது சிரமமா? நீ எலும்பாக ஆகிவிட்ட பிறகு, அந்த எலும்பு கூட மக்கி போய்விட்ட பிறகு நீ எப்படி வேண்டுமானாலும் மாறிக்கொள். நீ பாறையாக மாறு, இரும்பாக மாறு, இல்லை இதைவிட கடினமான ஒரு உலோகமாக. ஏன்னா அன்று இருந்ததில் அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் சொல்ல சொன்னது பாறை, இரும்பு. அதற்கு பிறகு எத்தனை உலோகங்களை மனிதன் கண்டுபிடிப்பானோ இதை விட கடினமான உலோகமாக கூட நீங்கள் மாறிவிடுங்கள், மீண்டும் நாம் உங்களை எழுப்புவோம் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகிறான். இந்த உலக வாழ்க்கை இருக்குல்ல, இதுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை மனிதர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகிறான். பொதுவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய எவ்வளவு பெரிய ஜீனியர்ஸாக இருந்தாலும் அவர்களிடத்துல இந்த விஷயத்திற்கு தெளிவான பதில் கிடைக்கவே கிடைக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் கேட்ட ஒரு கேள்வியை இந்த நூற்றாண்டிலும் அறிவியலுடைய உச்சிக்கு சென்றுவிட்ட இந்த காலத்திலும் மனிதன் மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளனாக மாறிவிட்டான் என்று சொல்லக்கூடிய இந்த காலத்திலும் இதுவரைக்கும் பதில் சொல்ல முடியாத கேள்வியை அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் கேட்டார்கள். வ எஸ் அலுனக்க அனி ரூஹ், நபியே உன்னிடத்தில் ரூஹை பற்றி கேட்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்டார்கள், ரூஹ் என்றால் என்ன, ரூஹ் என்ன என்பதை அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்டார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னா, குலி ரூஹ் மின் அம்ரி ரப்பி, ரூஹ் என்பது என்னுடைய இறைவனுடைய கட்டளை, என்னுடைய இறைவனுடைய ஆர்டர். ரூஹ் என்று சொன்னால் என்ன, என்ன மெட்டீரியல், எப்படி இருக்கும், அது என்ன என்பதை கேட்கிறார்கள். அது ரூஹுன்னு சொன்னால் அது அல்லாஹ்வுடைய கட்டளை. ஓமா ஊத்தியத்துக்கும் மினல் இல்மி இல்லா கலீலா, நாம் குறைவான அறிவு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறோம் என்று நபியே நீங்கள் சொல்லிவிடுங்கள். அல்லாஹ் இவ்வளவு பெரிய அறிவெல்லாம் நமக்கு இல்லை. உயிர் என்று சொன்னால், ரூஹ் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய ஆர்டரு. அதையெல்லாம் நம்மளால கண்டுபிடிக்கலாம் முடியாது. நீ மனிதர்களை கொஞ்சம் யதார்த்தமாக எடுத்து பாருங்களேன், எல்லாம் நல்லா வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு 60 வயசு, 70 வயசு, 80 வயசு, யாருக்கு என்ன வயசுன்ற அளவுகள்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு 70 வயசுல ஒருத்தர் மௌத்தா போகிறாங்க. நேற்றைய தினம் நம்மோடு பேசி கொண்டிருந்தார், நேற்றைய தினம் நம்மோடு நடந்து கொண்டிருந்தார், நேற்றைய தினம் நல்ல நிலையில் இருந்தவர் இன்று படுத்த படுக்கையாக இருக்கிறார். என்ன இல்லை அங்க?
ரூஹ் இல்லைன்னு நம்ம சொல்லிடுறோம்ல, உயிர் இல்லைன்னு. என்ன பிரிஞ்சது, என்ன ஆச்சு? நேத்து பேசினாரு, நேத்து சிந்திச்சாரு, நேத்து யோசிச்சாரு, நேத்து சுவாசிச்சாரு, நேத்து ரத்த நாளங்களில் எல்லாம் ரத்தம் ஓடிக்கொண்டிருந்தது, மூளையிலிருந்து நரம்பு மண்டலங்கள் வழியாக அவருக்கு தகவல்கள் போய் கொண்டிருந்தது. இந்த தகவல்கள் இப்பொழுது நின்று விட்டதற்கு என்ன காரணம்? விஞ்ஞானிகளால் பதில் சொல்லிட முடியுமா? என்னப்பா போச்சு, போனதை எடுத்து நீ திரும்ப வையேன், அது போகாம தடுத்து வையேன். ஒரு இரும்பு கோட்டைக்குள்ள, கோட்டை கொத்தளங்களுக்குள்ள அடைச்சி வச்சு அது வெளியே போகாமல் உன்னால் நிறுத்தி வைக்க முடியுமா? என்ன ரூஹ்னா என்ன? ரூஹ் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய கட்டளை. அது வரக்கூடிய நேரத்தில் அந்த ஆர்டர் வந்து விட்டது என்று சொன்னால் ஒரு வினாடி முந்தவும் செய்யாது, ஒரு வினாடி பிந்தவும் செய்யாது. நீ விஞ்ஞான உலகமே திகைத்து நிற்கிறது. மனுஷன் நல்லா சிந்தித்து கொண்டிருக்கிறான், திடீரென்று அவனுடைய பிரெயின், அந்த சிந்தனை என்பது ஸ்டாப் ஆயிருது. அவனுடைய ஹார்ட் பீட் அது வரைக்கும் துடித்து கொண்டிருந்த அந்த இதய துடிப்பு என்பது அதோடு நின்று விடுகிறது. சுவாசம் இல்லை, உயிரணு செல்கள் இல்லாமல் செயல்படாமல் போய்விடுகிறது, நரம்பனுடைய தூண்டல்கள் நிற்கிறது என்பதையெல்லாம் ஒரு மனிதன் இறந்து விட்டான், உயிரோடு இருக்கிறான் என்பதற்கு பிரித்து சொல்லக்கூடிய ஒரு அளவுகோல். என்ன நடந்தது என்பதை யாராலையுமே சொல்ல முடியல. நேற்று நல்லா பேசிட்டு போய் படுத்தார், படுத்தவர் படுத்தவர் தான் எழுந்திருக்கல அப்படின்ற தகவல்கள் மட்டும்தான் நமக்கு சில நேரங்களில் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், எல்லாருக்குமே வந்து இந்த உயிர் இருக்குல்ல, உயிரை பற்றியே புரிதல் முழுமையாக கிடைச்சிடாது. நமக்கு குறைவான அறிவு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் யதார்த்தம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது உயிர்கள் மரணிக்கும் போதும் மரணிக்காமல் உறக்கத்தில் இருக்கின்ற போதும் அந்த உயிர்களை அல்லாஹ் கைப்பற்றி கொள்கிறான். நம்ம டெய்லி ராத்திரி படுக்க போறோம்ல, அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா, ஒவ்வொரு நாளும் படுக்க போகும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, என்னுடைய இறைவனுடைய இறைவா, உன் பெயரால் போய் நான் இறக்க போகிறேன், நீ நாடினால் வாகியா, நான் காலையில் எழுந்திருப்பேன் அப்படின்னு போய் படுங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சில உயிர்களை உயிர் அந்த கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில மரணத்திலையும் எடுத்துக்குவேன், அந்த தூக்கத்திலையும் எடுத்துக்குவேன், நான் நாடியவர்களுக்கு திரும்பவும் கொடுப்பேன்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லித்தரான். நீங்கள் யதார்த்தமாக புரிஞ்சுக்கிங்க, நம்ம போய் தூங்குறோம்ல, நம்ம உயிர் நம்மக்கிட்ட இல்லை, இதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எடுத்து விட்டு திரும்ப நமக்கு தருகிறான். அதனால தான் காலையில் எழுந்திரிச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, இல்லதி அஹ்யானா பகதமா அமாத்தனா வ இலைஹின் நுசூர். இந்த உயிரை எங்களிடத்திலிருந்து எடுத்து மீண்டும் எங்களிடத்தில் திருப்பி கொடுத்து விட்டானே, அவன்தான் அனைத்து புகழுக்கும் சொந்தக்காரன் என்று காலையில் எழுந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் நம்மள சொல்ல சொன்னாங்க. ராத்திரி கிளம்புறாங்க, ஊர்கள்ல இருந்து பல ஊர்ல இருந்து சென்னைக்கு வரக்கூடிய பயணத்தை மேற்கொள்கிறார்கள். ஊருக்கு சென்னைக்கு வந்து சேர்வார்கள் என்று பார்க்கிறோம். சென்னைக்கு வந்து சேராமல் வேற எங்கோ போய் சேரக்கூடிய தகவல் நமக்கு கிடைக்கிறது. கிடைக்குதா இல்லையா? எத்தனையோ இரவுகளில் தூங்கக்கூடிய மக்கள் காலையில வந்து நமக்கு செய்தி கிடைக்கிறது, மிகப்பெரிய ஒரு பூகம்பம், ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து விட்டார்கள், தூக்கத்தோட போய் சேரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. நல்லா போய் படுக்கிறாங்க, காலையில எழுந்திருக்கக்கூடிய நிலை இல்லை. நம்ம பகுதிகளெல்லாம் இந்த சுனாமி நேரங்கள்லாம் பார்த்துருப்போம். இந்த கடற்கரையோர பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் இரவு போய் படுத்தார்கள், காலையில் எழுந்திருக்கவில்லை.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு திருப்பி தருகிறான், யாருக்கு நாடுகிறானோ அந்த உயிர்களை தன் கைவசம் வைத்துக் கொள்கிறான். இந்த உயிர் விஷயத்துல எப்போ போகும்னு நமக்கு தெரியாது. உலகத்தில் வாழும்போது இந்த உயிர் இப்போ என் கையில் இருக்குல்ல, ஏன் இப்போ நான் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஜீவனாக இருந்து கொண்டிருக்கிறேன். இது எந்த நேரத்தில் மாறும் என்பது நம்ம யாருக்குமே தெரியாது. யாருக்குமே இதை பற்றிய அந்த அறிவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரவில்லை. யாருடைய உயிரை எப்பொழுது எடுப்போம் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறைவாகத்தான் வைத்திருக்கிறான். என்ன காரணம்? இந்த காரணத்தை பற்றி நம்ம சிந்திக்கணுமா இல்லை? இந்த உலகத்தில் வாழும்போது எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் மன்னாதி மன்னனாக இருந்தாலும் அவனுடைய உயிர் ஒரு நாள் பறிக்கப்படுகிறது என்று சொன்னால், என்னுடைய உயிரும் பறிக்கப்பட்டது என்று சொன்னால் என்னுடைய நிலைமை என்ன? என் உயிர் என்ன ஆகும்? என் உடல் என்ன ஆகும்? என்னுடைய நாளைய மறுமை நிலை எப்படி இருக்கும் என்பதை எல்லாம் சிந்திக்காமல் இந்த உலகத்திலே மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை பல இடங்களில் நமக்கு இதை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லித்தரான். ஒரு ஊருக்குள்ள ஒரு நல்லடியார் ஒருத்தர் போறார். அந்த பெரிய ஒரு பாதிப்பு நடந்த ஒரு ஊர். அங்கே அவர் உள்ளே நுழைகின்ற போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுகின்றான். இறந்தவர்களை எப்படி மீண்டும் அல்லாஹ் உயிர்ப்பிப்பான் என்பதை அவர் தன்னுடைய வாழ்நாளில் இந்த உலகத்தில் அவர் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதத்தை அந்த நல்லடியாருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி தருகின்றான். போறாரு, அவர் மரணிக்க செய்யப்படுகிறார், மரணிக்கிறார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 100 ஆண்டுகள் கழித்து மீண்டும் அந்த நல்லடியாரை எழுப்புகின்றான். அவர் கொண்டு வந்த உணவு, அவர் கொண்டு வந்த கழுதை எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையில உணவு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கிறது. 100 ஆண்டுகள் மரணித்திருக்கிறார். அல்லாஹ் அவனுடைய அற்புதத்தை அந்த நல்லடியாருக்கு புரிய வைப்பதற்காக செஞ்சார். அந்த உணவு கெட்டு போகாமல் இருக்கிறது. அவர் கொண்டு வந்த கழுதை இறந்து 100 ஆண்டுகளானால் எப்படி ஆகியிருக்குமோ அந்த நிலையில் அந்த கழுதை ஆகியிருக்கிறது. அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நான் இறந்தவர்களை எப்படி உயிர்ப்பிப்பேன் என்று கேட்டாய் அல்லவா, இது போன்றுதான் உயிர்ப்பிப்பேன் என்று அந்த கழுதையை உயிர்ப்பித்ததை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு திருமறை குரானிலே நமக்கு சொல்லித் தருகிறான். நிறைய இறந்த உயிர்களை நீங்கள் பகரால எடுத்தீங்கன்னா அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, அழிந்து சிலர்களை உயிர்ப்பித்த வரலாறெல்லாம் நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குரானில் சொல்லித் தருகிறான். இந்த மனிதர் அவரே இறந்து அவரே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 100 ஆண்டுகள் கழித்து எழுப்பி அந்த 100 ஆண்டுகளுக்கான ஆதாரமாக அந்த கழுதையை ஆக்கி அந்த உணவு கெட்டுப்போகாமல் அதை பாதுகாத்து வைத்து இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை தன்னுடைய ஆற்றலை அந்த இடத்தில் வெளிப்படுத்தி மீண்டும் அந்த கழுதையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயிர்ப்பித்து எழுப்பக்கூடிய அந்த நிலையை திருமறை குரானிலே நமக்கு சொல்லித் தருகிறான்.
இதெல்லாம் எதுக்கு நமக்கு பாடம்? இந்த பாடம் எல்லாம் திருமறை குரானிலே ரப்புல் ஆலமீன் நமக்கு நடத்தி கொண்டிருப்பது எதுக்கு? ஒரு குகையில வந்து இளைஞர்கள் எல்லாம் தஞ்சம் புகுகின்றார்கள். ஊர்ல கடுமையான எதிர்ப்பு, அந்த தௌஹீதை கடைபிடிக்க முடியல, ஏகத்துவத்தை பேச முடியல. இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு குகைக்குள்ளே தஞ்சம் புகுகின்றார்கள். அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க, எழுந்திருக்கிறாங்க. எழுந்த உடனே அவங்க கிட்ட பேசி அவர்களுக்குள்ளே பேசிக்கொண்ட விஷயங்களை குரானிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனங்களும் முக்கியத்துவம் வாய்ந்தது, மனித குலத்திற்கு வழிகாட்டுதலாக வந்தது. அவர்கள் பேசிக்கொண்ட அந்த உரையாடலை ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே நமக்கு சொல்லித் தருகிறான். எவ்வளோ நேரம்ப்பா தூங்கியிருப்போம்? இன்னும் ஒரு ராத்திரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூங்கியிருப்போம். கொஞ்சம் நல்லா தூங்கின அந்த நேரமாக அவங்களுக்கு தெரிந்ததுனால இப்படி அவங்க பேசிக்கிறாங்க. வெளியில் போய் நீங்கள் வந்து உணவு வாங்கிட்டு வாங்க, யாருக்கிட்ட எவ்வளோ என்ன பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்ட உரையாடலாம் எல்லாம் சொல்கிறான். இதற்கு அப்புறம் அவங்களுடைய வரலாறு பேசினதையெல்லாம் தொடர்ச்சியாக அதில் சொல்கிறான். 300 வருஷம், 309 வருஷம், இவங்க 3 பேர் ஒரு நாய், 4 பேர் ஒரு நாய், இப்படியெல்லாம் சொல்கிறான். இது என்னென்னா 300க்கும் அதிகமான நாட்கள் அவர்கள் தூங்கி கொண்டிருந்திருக்கிறார்கள். ரப்புல் ஆலமீன் அவர்களை உறக்கத்திலேயே வைத்து வலப்புறமாக இடப்புறமாக அவர்களை பிரட்டி போட்டு கொண்டிருந்தான் என்பதையெல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறான். 300 வருஷம் அவங்க தூங்கினாங்க. 300 ஆண்டுகளுக்கு மேல் அவர்கள் தூங்கிய அந்த நிலையிலே அவர்கள் மீண்டும் வெளியே போகும்போது தான் கால 300 வருஷம் கழிச்சு நம்ம காணத்தூர்ல 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த நிலைமை என்ன, இப்ப இருக்கிற நிலைமை என்ன, இன்னும் 20 ஆண்டுகள் கழித்தா எப்படி இருக்கும், இதே 300 ஆண்டுகள் கழித்த பிறகு நம்ம வர முடியாது, வந்தாக்கா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த 300 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பகுதிகளெல்லாம் மாறிய சூழ்நிலையை அந்த இளைஞர்கள் காண்கிறார். இப்போ இந்த உலகத்தில் யதார்த்தத்தை நம்ம முதல்ல புரியணும். இந்த உயிர் என்பது மரணத்தின் போது கைப்பற்றப்பட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திரும்ப நமக்கு ஒப்படைக்கிறான். இது எப்போவுமே ஒப்படைப்பான்றதுக்கு கேரண்டி இல்லை. எப்போ அவன் விரும்புகிறானோ அப்பொழுது வைத்துக் கொள்வான். ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ரப்புல் ஆலமீன் நிர்ணயித்திருக்கிறான். அந்த நேரத்தை நாம் அடைந்து விட்டோம் என்று சொன்னால் ஒரு வினாடி முந்தவும் முடியாது, ஒரு வினாடி பிந்தவும் முடியாது. சரி, இதுதான் உலகம், இதுதான் நம்ம வாழ்க்கை. எல்லாம் மரணித்த பிறகு மறுமையில் நடக்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல நமக்கு சொல்லித்தரான். எல்லாருமே மகசர் மைதானத்தில் இருந்துக்கிட்டு எல்லாம் அவங்க விஷயங்களை எல்லாம் பேசுறது, ஒவ்வொருத்தரை பார்த்து ஓடுறது, என்ன ஆக போகுது நம்ம நிலைமை, நம்ம ஏடு கையில் வலது கையிலையா இடது கையிலையா என்ன மாதிரி இருக்குன்னு ஒரு மாதிரியான நிலையில் அங்கே இருப்பாங்கல்ல. அந்த காலகட்டங்களில் பேசக்கூடிய ஒரு உரையாடலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு திருமறை குர்ஆனிலே நமக்கு 10வது அத்தியாயம் 45வது வசனத்திலே சொல்லித் தருகிறார். மறுமையில் இருக்கும்போது அந்த மக்கள் சொல்லுவாங்களாம், நம்ம இந்த பகலில் சிறிது நேரமோ அல்லது பகலினுடைய ஒரு ஓரம் அளவுக்கு தான் நம்ம உலகத்திலே வாழ்ந்தோம்.
இங்கே அடித்து உதைச்சி அடுத்தவனை துன்புறுத்தி அடுத்தவனை கேவலப்படுத்தி இந்த உலக வாழ்க்கைக்காக நம்ம என்னென்னலாம் செய்தோமோ எல்லாவற்றையும் நின்று அங்கே பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த மனுஷன் சொல்லுவானா, உலகத்தில் நம்ம எவ்வளோ நாள்ப்பா இருந்துட்டோம்? பகலில் வந்து ஒரு ஓரமான ஒரு அளவு. பகலுன்றது எவ்வளவு? மொத்தம் 24 மணி நேரம். அதில் ஒரு 8-10 மணி நேரத்தை நம்ம வந்து இரவுக்குன்னு கழிச்சிட்டோம்னு சொன்னால் மீதி ஒரு 14 மணி நேரம், ஒரு 12 மணி நேரம் கிடைக்குமா? இந்த நேரத்தில் அதுலேயும் அது மொத்தமாக பகலுன்னு சொல்லாமல் பகலில் உள்ள ஒரு ஓரம், அது ஒரு 2 மணி நேரமோ ஒரு 3 மணி நேரமோ இருந்த மாதிரி அங்கே பேசிக்குவாங்க. நம்ம இங்கேயே ஒரு 50 வயசு ஆன ஒருத்தர்கிட்ட போய் உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு 50 விஷயத்தை சொல்லுங்களேன்ன உடனே ஒரு நேரம் முதல்ல ஸ்கூல் லைஃபுக்கு போவார், அடுத்து யாருக்குமே மறக்காத கல்யாண லைஃபுக்கு வருவார், அப்புறம் புள்ள பெற்றதுக்கு வருவார். இப்படி ஒரு 10 சொல்லுவார், 11வது யோசிப்பார். நீங்களே கூட உங்கள் 30 வருஷமா 30 விஷயத்தை யோசிங்க. இங்கே வாழக்கூடிய காலத்தில் இப்படி இருக்கும்போது இப்படின்னா அங்கே சூரியன் சில மைல்களுக்கு அப்பால் இருக்கும், ஒரு மாதிரியான கலக்கமான நிலை இருக்கும். ஒரு நாள் என்பது 50,000 ஆண்டுகளுக்கு சமமான ஒரு நாள். ஒரு கடுமையான ஒரு வேதனையில் அந்த மனிதன் இருக்கின்ற போது மனிதன் இந்த உலக வாழ்க்கையை பற்றி பெரிய அளவுக்கெல்லாம் பேசவே முடியாது. பகலிலே ஒரு நேரம், அதுவும் அந்த ஓரம் உள்ள ஒரு நேரம் தான் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்தோம் என்று மனிதன் அங்கே சொல்லிக் கொண்டிருப்பான். இவ்வளவு அற்பமான ஒரு வாழ்க்கைக்காகத்தான் மறுமையிலே கிடைக்கக்கூடிய எல்லா பேர்களையும் மறந்துவிட்டு இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருத்தர் 7000 கார்களுக்கு சொந்தக்காரன். 7000 கார்னா எவ்வளவு பெரிய சொத்து. புருனே சுல்தான் 7000 கார் வச்சிருக்கிறாங்க. 7000 கார் நிற்க வைக்கணும்னா நம்ம காணத்தூர் இடமே பத்தாது. ஒரு தெருவுக்கு நம்ம 20 கார் நிற்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் 7000 கார் நிற்க வைக்க எத்தனை தெரு வேணும்னு பாருங்க. ஒரு மனிதர் 7000 கார்களோடு சொகுசாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே, இவர் எவ்வளவு நாள் வாழ்ந்தாரு? மறுமையில போய் பேசும்போது பகல்ல ஒரு ஓரம், பகல்ல கொஞ்ச நேரம், பகல்ல சிறிது நேரம், பெரிய அளவுக்கு உலகத்துல மிகப்பெரிய சொகுசு, மிகப்பெரிய இன்பம், மிகப்பெரிய அளவில் வாழ்ந்த ஒருவருடைய வாழ்க்கையை மறுமையிலே போய் நிற்கின்ற போது எவ்வளவு நாள் வாழ்ந்த? பகல்ல ஒரு சின்ன அளவுக்கான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன் அப்படின்னு மனுஷன் சொல்லிட்டு இருப்பான். இப்ப இந்த வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் ரொம்ப கஷ்டமான, ரொம்ப சிரமமான ஒரு நிலைகளை எல்லாம் நாம் அடைய வேண்டி இருக்கும் என்பதைத்தான் திருமறை குரானிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பல இடங்களிலே பாடம் நடத்தி கொண்டிருக்கிறான். இப்போ இது பொறாமை, போட்டி, ஆணவம், அகம்பாவம், திமிரு, இந்த மார்க்கத்தை பற்றி நடக்க விளங்காமல் போகிறது, மார்க்கம் ஒரு விஷயத்தை சொல்கின்ற போது அது என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதுன்ற மாதிரியான ஒரு தெனாவட்டு திமிரில் போகிறதெல்லாம் இந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் வாழ்க்கைக்கு தான். ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு பயணத்துக்கு போகிறோம், ஒரு 2 மணி நேரம் பயணம்னு வைங்களேன். போகும்போதே எல்லா சொகுசையும் சுமந்துட்டு போயிடுவோமா? எல்லா இன்பங்களையும் அள்ளிக்கிட்டு போவோமா? ஏசி இல்லாமல் இருக்க மாட்டோம் வீட்டில். ஒரு 2 மணி நேரம் போகணும், போகிறதுக்கு ஃபுல்லாக ஏசி இல்லாமல் வாழவே முடியாதுங்கன்ட்டு தூக்கிட்டு போ. 2 மணி நேரம் தானேங்க, அது போயிட்டு வந்துடலாங்க அப்படின்னு திட்டம் போடுவோம். 2 மணி நேரம் என்று சொன்னால் அந்த 2 மணி நேரம் எதில் பிரிப்போம்? நம்முடைய மொத்த 100 வருஷ வாழ்க்கையில் நீங்கள் 2 மணி நேரத்தை பிரித்து பாருங்களேன், அதுலேயே ரொம்ப அற்பமானதாக போயிருங்க. 100 வருட வாழ்க்கையில், 70 வருட வாழ்க்கையில், 50 வருட வாழ்க்கையில் ஒரு 2 மணி நேரத்தை பிரித்தோம்னு சொன்னால் அந்த 2 மணி நேரம் மதிப்பில்லாததாக மாறும். ஆனால் அங்கே மறுமையில் போய் எத்தனை வருஷம் இருப்போம் தெரியுமா? ஒரு 50, ஒரு 100, ஒரு 200, ஒரு 500, ஒரு 1000 வருஷம், ஒரு 2000 வருஷம், ஒரு 5000 வருஷம், ஒரு 10,000 வருஷம், ஒரு லட்சம் வருஷம், ஒரு கோடி வருஷம். ஏதாவது கணக்கு சொல்ல முடியுமா இங்கே இருக்க நம்மளால? அது முடிவில்லைன்ற அல்ல. நம்ம ஒரு எண்டெல்லாம் அதில் போட முடியாது. எண்டு காடுன்றது உலகத்துக்கு தான். நம்ம இங்கே எண்டு காடுன்றதே அந்த உலக வாழ்க்கையுடைய முடிவு தானே தவிர அதுதான் உண்மையான வாழ்க்கையுடைய ஆரம்பம் என்று islam நமக்கு சொல்கிறது. உலகத்தில் எல்லாமே முடிஞ்சு போயிருச்சு, அழிஞ்சு போயிட்டாரு, இனிமேல் என்ன நிலைமை அப்படின்னு பேசக்கூடிய நேரத்தில் தான் ஏப்பா இப்பதான்ப்பா அவருக்கு அடுத்த வாழ்க்கை, இப்பதான்ப்பா வாழ்க்கையை தொடங்குறது என்பதை islam நமக்கு சொல்லித் தருகிறது. அவர் உலகத்தில் வாழும்போது கரெக்டாக வாழ்ந்திருந்தார்னா அதுக்கப்புறம் வாழ்க்கை சுகபோகமாக இருக்கும். வாழ்க்கையில் எனக்கு என்னென்னு நம்ம ஒரு நிலையில் ஒரு திமிரில் வாழ்ந்திருந்தோம்னா அடுத்த வாழ்க்கை ரொம்ப சிரமமான, ரொம்ப கஷ்டமான, ஒரு சுமையான. மனிதன் புலம்புவான், கையை வந்து கடிச்சிக்குவான், மண்ணோடு மண்ணாக நான் மக்கி போயிருக்க கூடாதான்னு புலம்புவான். மண்ணோட மண்ணா மக்கி போயிடும்னு இங்க கேட்டான். எலும்பாகி விட்ட பிறகு, எலும்பு மக்கி விட்ட பிறகு யார் என்னை செய்ய முடியும் என்று கேட்டான். ஆனால் அங்க போய் நான் மண்ணோட மண்ணாக மக்கி இருக்க கூடாதா என்று புலம்புவான். மக்க மாட்டான் மனுஷன், எழுப்புவான் அல்ல, அழிச்சிட மாட்டான் அல்ல. உலகத்துல உயிரைத்தான் எடுப்பான். எப்படி போனாலும் சரி, ஃப்ளைட்டில் போறாங்க, ஆக்சிடென்ட்டு, எத்தனையோ நூற்றுக்கணக்கான மக்கள் போனாங்க, ஒரு உடல் கூட கிடைக்கல. அவங்களாம் நம்ம மறுமையில தப்பிச்சிட முடியுமா? எலும்பு இல்லை, உடல் இல்லை, சதை இல்லை, எல்லாமே அழிஞ்சு போயிருச்சுப்பா. வருவோம் மீண்டும் மீண்டும் ரப்புல் ஆலமீன் அனைவரையுமே உயிர்ப்பித்து எழுப்புவான் என்ற அந்த நம்பிக்கையை நாம் ஆழமாக வைத்து, ஆழமாக சும்மா நான் நம்பிக்கையாளன், நான் மறுமையை நம்புகின்றேன், நான் ஒரு முஸ்லீம், இப்படி வாயளவில் பேசுறது இல்லை, செயலிலே நம்முடைய கடைபிடிக்கக்கூடிய தன்மையிலே அது மாறினால் மட்டும்தான் நாளைக்கு மறுமையில நாம் ஜெயிக்க முடியும். இல்லை என்று சொன்னால் மறுமையிலே மிகப்பெரிய ஒரு கை சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் முழுக்க நமக்கு சொல்லித் தருகின்றான். அதை உணர்ந்து இந்த உலகத்திலே வாழக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று என்னுடைய முதல் உரையை முடிக்கின்றேன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று அதை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த மார்க்கத்தை அடுத்தவர்களுக்கு எடுத்து சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உள்ளவர்களாகவும் இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குரானிலே உங்களிலே ஒரு கூட்டம் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும், அவர்கள் நன்மை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும், அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகின்றார். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுனா என்னன்றது முதல்ல முக்கியமாக இந்த வாழ்க்கையை பற்றி ஒரு கோடீஸ்வரன் ஆகணும், அதுக்கு பாடம் நடத்த ஆள் இருக்கிறாங்க. வியாபாரத்தில் ஜெயிக்கிறதுக்கு பாடம் நடத்த ஆள் இருக்கிறாங்க. என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், அதுக்கு ஆள் கிடைக்கும். ஆனால் இந்த வாழ்க்கையில் நாம் ஜெயித்து மறுமையில் வெற்றி அடையிறதுக்கு என்ன செய்யணுன்றது தான் நம்ம இந்த உலகத்தில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நாம் வெற்றி பெறலாம் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு திருமறை குரானிலே சொல்லித் தருகிறான். அல்லாஹ்வும் சரி, அல்லாஹ்வுடைய தூதரும் இது சம்பந்தமாக நிறைய போதனைகளை சொல்லியிருக்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இடத்துல சொன்னாங்க, உங்களால் ஒருவர் நேர்வழி அடைவது உங்களிடத்தில் சிவந்த ஒட்டகம் இருப்பதை விட சிறப்புக்குரியதுன்னாங்க. நம்ம தாவா பண்ணுறோம், எனக்கு பேச தெரியலன்னா கூட நான் ஏதோ ஒரு பணியில், அழைப்பு பணியில் இருந்து கொண்டு என் நண்பர்களை, என்னுடைய உறவினர்களை, எனக்கு பழக்கமானவர்களை எல்லாம் இந்த கொள்கைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்கான பல்வேறு கட்ட முயற்சிகளை செய்து என் குடும்பத்தில் உள்ளவங்களாம் இன்றைக்கி தௌஹீது, என் உறவுகளெல்லாம் இன்று தௌஹீது, என் நண்பர்களெல்லாம் இன்று தௌஹீது, என்னோடு வியாபாரம் செய்யக்கூடிய மக்கள் எல்லாம் இன்று இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைகளை நான் ஏற்படுத்துகிறேன் என்று சொன்னால், ஒரு மனிதர் என்னால் நேர்வழி அடைந்தால் என்னிடம் சிவந்த ஒட்டகம் இருப்பதை விட அது சிறப்புக்குரியது. சிவந்த ஒட்டகம்னா நமக்கு நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. பொதுவாக ஒட்டகமே தெரிய மாட்டேங்குது. ஒட்டகம் இருக்குல்லங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, jummaவுக்கு நீங்கள் முதல் நேரத்தில் வந்துருங்க, ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை உங்களுக்கு கிடைக்குன்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். முதல் நேரத்தில் வந்துட்டோம்னு சொன்னால் ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த இனி நம்ம ஆசைப்படுறோம், எனக்கு நிறைய பணம் இருக்குது, பெரிய செல்வந்தனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி வச்சிருக்கிறான், நான் வந்து ஒட்டகத்தை அறுத்து குர்பானி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், முடியுமா நம்மால்? தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒட்டக குர்பானி கொடுக்க முடியாது, அதுக்கு அரசாங்கம் தடை விதித்து வைத்திருக்கிறார். லட்சக்கணக்கான ரூபாய் இருந்தால் கூட அந்த நன்மையை அடைய முடியாது. ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு வாரமும் jummaவிற்கு முன்கூட்டி வந்து விட்டோம் என்று சொன்னால் அந்த நன்மையை தருவதற்கு அவன் தயாராக இருக்கிறான். மாணவர்கள் வாசல்ல நின்று முதல் நேரத்தில் வந்தவங்க பேரையெல்லாம் ஒட்டக குர்பானி லிஸ்ட்டில் போட்டிருப்பாங்க. அதில் நம்மளை யார் யாரெல்லாம் வாங்கணும்னு தெரியல, நமக்கு தெரியவே மாட்டேங்குது அது. அப்போ ஒட்டகத்தை பற்றியே தெரியலன்னா சிவந்த ஒட்டகம் எப்படி தெரியும்? நம்ம வீட்டில் ஒரு சிவந்த ஒட்டகம் இருப்பதுனா ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் எதை மையப்படுத்தி சொல்கிறார்கள் என்று சொன்னால், பார்ப்பதற்கு அரிதான, ரொம்ப ஒரு மதிப்பு மிக்க, ஒரு விலை கூடுதலாக உள்ள ஒன்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒப்பிட்டு சொல்கிறார். உதாரணத்துக்கு நம்ம எத்தனையோ பகுதிகளில் வாழ்கிறோம், அதுவும் ஈசிஆரில் ஒரு உயரகமான வாகனங்களை எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இங்கே இருக்கக்கூடிய நம்மள BMW பைக்கை பார்த்தவங்க எவ்வளோ பேர் இருப்போம்?
BMW bike இத்தனை ஈசிஆரில் தான் ராயல் என்ஃபீல்டுன்னு கேட்டோன்னா நம்ம காணத்தூர்லேயே ஒரு 5 பேர் வைத்திருப்பார்கள். அது விலை மதிப்புள்ள ஒரு வாகனம் தான். இந்த மாதிரி நம்ம எடுத்து தேடுகின்ற போது விலை மதிப்புள்ள ஒரு வாகனமாக, அரிதான ஒரு வாகனமாக இருக்கக்கூடிய ஒரு BMW bike என்கிட்ட இருக்குன்னு வைங்களேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த சமுதாயத்தில் எனக்கு என்ன நிலைமை இருக்கும், என்னுடைய கண்ணியத்தை இந்த சமுதாயம் எப்படி வச்சுருக்கும். பாய் BMW பைக்கில் வராருனாலே பாய்ங்க அப்படின்வாங்க, புருவம் உயரும் நம்மளை பற்றி பேசும்போது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அதை விட உனக்கு சிறப்புக்குரியது எதுவென்று சொன்னால் உன்னால் ஒருவர் நேர்வழியை அடைவது. இந்த டிபார்ட்மெண்ட்டை யோசிக்கிறதே கிடையாதுங்க. கடையில் நல்ல வியாபாரத்தை அதிகப்படுத்தணும், இதை யோசிக்கிறோம். பிள்ளைகளுக்கு சொத்து சுகத்தை சேர்த்து வைக்கணும், இதை யோசிக்கிறோம். பிள்ளைகள் அடுத்தது என்ன செய்ய போகிறாங்க, இதை யோசிக்கிறோம். யாருக்கு திருமணம் முடிக்கணும், யாருக்கு யாரை பேசணும், இதையெல்லாம் யோசிக்கிறோம். இந்த உலகத்தில் தேவையான எல்லா விஷயங்களையும் யோசிக்கக்கூடியன்னா, ஏன் மூலமாக யாராவது இந்த கொள்கைக்கு வந்திருக்கிறார்களா, யாரையாவது கொண்டு வருவதற்கான முயற்சி செய்கிறேனா, அதற்கான பணிகளிலே நான் ஈடுபட்டிருக்கிறேனா, அந்த வேலையை, அந்த தாவா பணியை என்னுடைய உயிர் மூச்சாக நான் எடுத்திருக்கிறேனா, இதை நம்ம சமுதாயத்தில் கேட்டால் கேள்விக்குறி. இந்த உலகத்தில் வாழும்போது islam நமக்கு எதை சொல்கிறதோ அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டோம் என்று சொன்னால் மறுமையில் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதை உணர்ந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய ஜும்மாவை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.